Hi guys, welcome to Muppadai Training Academy. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா பிசி எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடிய GENERAL KNOWLEDGE கொஷின். ஏன்னா பிசி எக்ஸாமில் ரெண்டு பார்ட்டாக பிரியுது, ஒன்று GENERAL KNOWLEDGE, இன்னொன்று வந்து psychology. ஸோ psychology ரிலேட்டடாக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கும், ஒரு மூணு வீடியோ வந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ ஜென்ரல் நாலேஜும் கொஞ்சம் டச்சில் வச்சுக்கலாம், because அதுவும் நமக்கு முக்கியம் தான். ஸோ இந்த ஜென்ரல் நாலேஜ் நாங்கள் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தரப்போகிறோம். எப்படின்னா ஒரு வீக் பர் வீக்குக்கு ஒரு ஐ ஐம்பது கொஷினோ அல்லது நூறு கொஷினோ நாங்கள் தரோம். ஒரு வாரத்துக்கு ஐம்பது கொஷின் வரும் எங்கள் பக்கம் இருந்து, இல்லைன்னா ஒரு நூறு கொஷின் வரும். இப்போ நாங்கள் ஐம்பது கொஷின்னா இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின், இதுக்கப்புறமா வர வீடியோவில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் போட போகிறோம். இதே நூறுனா நாலு வீடியோவில் twenty five twenty five twenty five questions தான் போட போகிறோம். ஸோ அந்த வாரத்தினுடைய கடைசியில் ஸ்பிளிட் டெஸ்ட்னு ஒன்று நாங்கள் கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அதுவும் ஒரு வீடியோவாக தான் உங்களுக்கு வரும். அந்த ஸ்பிளிட் டெஸ்ட்டில் நாங்கள் இது வரையும் அந்த நாங்கள் சொன்ன அந்த GENERAL KNOWLEDGE கொஷின்ல இருந்தால் ஒரு பத்து கொஷினை செலக்ட் பண்ணி, இப்போ ஐம்பது கொஷினா ஒரு பத்து கொஷினை டெஸ்ட் மாதிரி வைப்போம், நூறு கொஷினா ஒரு இருபது கொஷினை டெஸ்ட் மாதிரி வைப்போம். ஸோ நடத்துனதுலேருந்து தான் கண்டிப்பாக வரப்போகுது. நான் என்ன சொல்கிறேனோ அதுலேருந்து தான் கண்டிப்பாக வரப்போகுது. அதில் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே, நம்ம ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், படிச்சது ஞாபகம் இருக்கும்ன்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதுக்காக தான் அது வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். இது ஒரு சின்ன முயற்சி, இதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வாரத்துக்கு, ஆனால் இந்த வாரத்துக்கு ஐம்பது கொஸ்டின் போட போகிறோம். அதில் முதல் இருபத்தஞ்சு கேள்வியை பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பொது அறிவில் எல்லாமே கலந்து தாங்க இருக்கும், அதில் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். சிறுபஞ்ச மூலம் இந்நூலின் ஆசிரியர் யார்? சிறுபஞ்ச மூலம் தமிழில் வந்து ஒரு மிகப்பெரிய நூல், அதனுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காரியாசான், ஓகேங்களா? அடுத்து மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் எது? ஸோ ஏலாதி, ஏலக்காய் வச்சு வந்ததுதான் அந்த நூல். திரிகடுகம்னா திப் சுக்கு மிளகு திப்பிலி அதெல்லாம் வச்சு வந்த நூல். அடுத்தது சிறுபஞ்ச மூலம்னாலும் மூலிகைகளை வச்சு வந்த நூல் தான். ஸோ மூன்றுமே மருந்தின் பெயரால் தான் என்ன ஆச்சு, பெயர் பெற்ற நூல். அடுத்தது பத்து பாட்டு எட்டு தொகை நூலின் வேறு பெயர். ஸோ பத்து பாட்டு எட்டு தொகை, இது ரெண்டுத்தையும் கூட்டினா பத்து பாட்டுல பத்து பாட்டு இருக்கும், எட்டு தொகை எட்டு நூல் இருக்கும், எட்டு பாட்டு இருக்கும். ஸோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு நூல் ஆகும், ஓகேங்களா? ஆனா பதினேழு கீழ்கணக்கு நூல்னு ஆல்ரெடி வந்து ஒரு பதினேழு பதினெட்டு பாட்டுகளை கொண்ட நூல் இருக்கு. ஸோ இந்த பத்து பாட்டு எட்டு தொகையும் சேர்ந்தது என்னன்னு சொல்றாங்கன்னா பதினேழு மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஆறு உயிர், இதை பிரிச்சு எழுத சொல்றாங்க. ஸோ பிரிச்சு எழுதுனா எப்படி எழுதலாம்னு பாத்தீங்கன்னா அருமை பிளஸ் உயிர் அப்படின்னு எழுதலாம். அடுத்தது தமிழில் தோன்றிய முதல் உலா நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழில் வந்து தோன்றிய முதல் உலா நூல் திருக்கைலாய ஞான உலா. அதாவது சிவனை நினைச்சு திருஞான சம்பந்தர் இயற்றிய திருக்கைலாய ஞான உலா தான் வந்து தமிழில் தோன்றிய முதல் உலா நூலாகும். அடுத்தது ஒளி செல்லும் பாதை, லைட் வந்து டிராவல் ஆகுது இல்ல, அது என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ரே, கதிர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அடுத்தது நல்லியல்பு வாயு சமன்பாடு, ஐடியல் கேஸ்னுடைய ஈக்குவேஷன் கேட்டிருக்கான். வேற ஒன்றும் இல்லை, ஐடியல் கேஸ்னுடைய equation P V is equal to N R T, இதுதான் நல்லியல்பு வாயு சமன்பாடு. அடுத்தது மைக்ரோயிஸ் மைக்கோரைசா மற்றும் ரைசோபியம் இடையேயான உறவு. ஸோ இந்த மைக்கோரைசாவும் ரைசோபியத்துக்கும் இடையேயான உறவு என்னன்னு கேட்டாங்கன்னா ரெண்டுமே வந்து கூட்டுயிரி, ஓகேவா? ரெண்டுமே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கூட்டுயிரி, அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நிலக்கரி, எல்லாருக்குமே தெரியும், கோல் தெரியும்ல, கருப்பா இருக்கும்ல. ஸோ டைமண்டுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இதுவே இதுதான். ஸோ இந்த கோல் அதிகம், கோல்ல வந்து அதிகமா இருக்கிற தனிமம் என்னன்னு கேட்டிருக்காங்க, மெட்டீரியல் மெட்டீரியல் மினரல் என்னன்னு கேட்டிருந்தாங்கன்னா கார்பன். ஓகேங்களா? கார்பன் தான் வந்து நிலக்கரியில அதிகமா இருக்கக்கூடிய ஒரு வகையான தனிமம். அடுத்தது ஒரு கிலோவாட் மணி என்பது, ஒரு கிலோவாட் மணி, ஒரு கிலோனாலே நம்ம ஆயிரம் கிராம தான் ஒரு கிலோன்னு சொல்லுவோமே. ஸோ இந்த நூறு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஒரு கிலோவாட் மணி என்பதுனா வாட் மணி, அதுவும் யூனிட்ல இருக்குல்ல, அப்போ ஒரு கிலோவா ஆயிரம்னு எழுதுவோம். ஸோ ஆயிரம் வாட் மணி தான் அதனுடைய ஆன்சர். அடுத்தது இந்தியாவில் விமானத்தை கண்டறியும் கருவியை எந்த தேடல் பொறி அறிமுகப்படுத்தியது? விமானத்தை கண்டறியும் கருவினா பிளாக் பாக்ஸ். அந்த பிளைட்லாம் இப்போ கிராஷ் ஆயிடுச்சுனாலும் இல்லை எதுனாலும் அது வந்து ஒரு பிளாக் பாக்ஸ் வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. அது எந்த தேடல் கரு பொறி அறிமுகப்படுத்தியதுன்னா கூகுள். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், கூகுள் தான் அறிமுகப்படுத்தியது. அடுத்தது ரத்த பிளாஸ்மாவில் தண்ணீர் சதவீதம், சாரிங்க இது தண்ணீர், ஓகேங்களா, தண்ணீர் சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு ரத்தத்துல பிளாஸ்மா இருக்கும் தெரியும். இப்போ கூட பிளாஸ்மா தெரப்பிலாம் பண்ணி corona வை கியூர் பண்ணலாம்னு சொல்றாங்களா, அந்த பிளாஸ்மா தாங்க. ஸோ அந்த பிளாஸ்மால எவ்வளோ ஒரு தண்ணீர் பர்சன்டேஜ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் இருக்கு. ரத்த பிளாஸ்மால வந்து நைன்டி பர்சன்டேஜ் இருக்கு. ஸோ தயானந்த சரஸ்வதி உருவாக்கியது என்ன? தயானந்த சரஸ்வதி யாருன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் உருவாக்கியது வந்து ஆரிய சமாஜம். அவர் உருவாக்கியது என்ன? ஆரிய சமாஜம். அடுத்தது மத்திய அரசின் இந்திரா தனுஷ் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? ஸோ இப்போ ரீசெண்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்திரா தனுஷ்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. இந்த இந்திரா தனுஷ்ன்றது வந்து என்னன்னா நோய் தடுப்பான் திட்டம். நோய்களை வந்து பரவ விடாம தடுக்கிறது. ஸோ நோய்களை பரவ விடாம தடுக்கிறதுக்கு தடுப்பூசி தான் போடுவாங்க. ஸோ இது வந்து இப்போ அனைத்து மாநிலங்களிலும் இந்த திட்டத்தை வந்து அதிகப்படியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. அதே மாதிரி சூரியன் முதலில் உதிக்கும் நாடு என்ன? சூரியன் முதலில் உதிக்கும் நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான். ஸோ ஏசியால அந்த பக்கம் கடல் இருக்கும், அந்த பக்கம் தான் உதிக்கும். ஸோ சூரியன் முதலில் உதிக்கும் நாடு ஜப்பான். அடுத்தது தமிழ் சொற்கள் எத்தனை வகைப்படும்? தமிழ் வந்து நான்கு வகைப்படும் தமிழ் சொற்கள். அது என்னென்ன சொல்லுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது வேர் சொல் தருக. இப்போ இதுல நாலு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. வீழ்ந்த, வீழ், வீழ்க, வீழ்ந்த அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது நாலுல எது வேர் சொல்னு பார்த்தீங்கன்னா வீழ் தான். ஏன்னா இதுதான் வந்து ஒரு முன்னுரிமை சொல், பிரைமரி வேர்ட். இதுல இருந்து உருவானது தான் இதெல்லாம். வீழ்னா ஒருத்தரை வந்து வெற்றி வெற்றி கொண்டு வீழ வைப்பது. அதனால வீழ்ந்துன்னு அதுல இருந்து தான் உருவாகியிருக்கும். வீழ்ல இருந்தா வீழ்ந்து உருவாச்சு, வீழ்க உருவாச்சு, வீழ்ந்த கூட உருவாச்சு. ஓகேங்களா? ஸோ வேர்ச்சொல் எதுதான்? வீழ். அடுத்தது பொருந்தாத சொல் எது? தோணி, படகு, பேருந்து, கப்பல். நல்லா பாருங்க, இது எல்லாமே வந்து தண்ணியில ஓடக்கூடிய ஐட்டம். பேருந்து தான் அப்ப பொருந்தாத சொல். அடுத்தது ஃபார்மிக் அமிலம் எதில் உள்ளது? எல்லாருக்குமே தெரியும் ஃபார்மிக் ஆசிட்ன்றது யாருடைய கொடுக்குல இருக்கும்? எறும்பினுடைய கொடுக்குல தான் இருக்கும். அப்ப பால்ல லாக்டிக் அமிலம் இருக்கும், திராட்சையில டார்டாரிக் இருக்கும், எலுமிச்சையில சிட்ரிக். இதுல சிட்ரிக் அமிலம் இருக்கும், இதுல டார்டாரிக் இருக்கும், பால்ல வந்து என்ன இருக்கும்? லாக்டிக் அமிலம் இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எக்ஸ்ட்ரா தான். ஓகேங்களா? அடுத்தது தேன்மழை என்ற நூலின் ஆசிரியர் யார்? தேன்மழை என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா கவிஞர் சுரதா. சுரதா தான் தேன்மழை நூலின் ஆசிரியர். அடுத்தது துங்கபத்ரா நதி பாயும் நகரம். துங்கபத்ரா நதி எங்க பாயுதுன்னு பாத்தீங்கன்னா சம்பல்பூர். இந்த சம்பல்பூர் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ் நினைக்கிறேன். I think கொஞ்சம் அது மட்டும் ரெஃபர் பண்ணிக்கோங்க.
புத்த மத இலக்கிய மொழி இருபத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்க. புத்த மத இலக்கிய மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா பாலி. புத்த மதத்துல வந்து இலக்கிய மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா பாலி. பாலின்ற மொழி தான் புத்த மத இலக்கிய மொழி. அடுத்தது ஜார்க்கண்டினுடைய தலைநகரம் வந்து ராஞ்சி. அப்ப ஜெய்ப்பூர் எதனுடைய தலைநகரம்னா ராஜஸ்தான். ஓகேங்களா, ராஜஸ்தான். சென்னை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் தெரியும். அகர்டலா எதுக்கு? அகர்டலா எதுக்குன்றதை கொஞ்சம் பார்த்து வைங்க. திரிபுரா நினைக்கிறேன், பாருங்க கொஞ்சம் பாருங்க. அகர்டலா வந்து திரிபுரா நினைக்கிறேன். அடுத்தது கிழக்கின் வெனிஸ் எது? கிழக்கின் வெனிஸ் எதுன்னா நம்ம இந்தியாவை பிரிக்கும் பொழுது கிழக்கின் வெனிஸ் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்தியாவில் கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய அதனுடைய வெனிஸ் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா கொச்சி. கொச்சினா எங்க இருக்கு? கேரளால இருக்கு. கேரளா இருக்கக்கூடிய கொச்சி தான் கிழக்கின் வெனிஸ் ஆகும். திரிரத்தினங்கள் கருத்தை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரிரத்தினங்கள் கருத்தை வெளியிட்டவர் மகாவீரர். ஸோ மகாவீரர் தான் திரிரத்தினங்கள் கருத்தை வெளியிட்டவர். ஸோ இந்த வீடியோவில் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கீங்க. இதை நல்லா கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் மட்டும் தான் எடுத்து நாங்கள் வீடியோவே போடுறோம். அதாவது எக்ஸாமில் கேட்டது ரிப்பீட்டான கொஸ்டின்ஸ், ஸோ இம்பார்ட்டன்ட்டு நாங்கள் நினைக்கிற கொஸ்டின்ஸ் தான் எடுத்து நாங்கள் உங்களுக்கு வீடியோ போடுறோம். ஸோ இதற்கான இருபத்தஞ்சு கேள்வி திருப்பியும் இன்னொரு வீடியோ வரப்போகுது. ஸோ அதுலேருந்து ஒரு பத்து கேள்வி நாங்கள் ஸ்பிளிட் டெஸ்ட்னு போட போகிறோம். அந்த கேள்விகளுக்கு நீங்கள் பார்க்காம ஆன்சர் அப்போ பண்ணணும். ஓகேங்களா, புரியுதா? ஆப்ஷன்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஆப்ஷன்ஸ் பார்த்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ரெடியாக இருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் கமெண்ட் உங்களுடைய டவுட்ஸை. Okay, thank you.